ஹாய் நண்பர்களே, nalam 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போறோம்னா, நம்ம ஊரில் ரொம்ப சாதாரணமாக பயன்படுத்துகிற ஒரு அற்புதமான எண்ணெயை பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். அது என்னன்னு கேட்குறீங்களா? அதுதான் கடுகு எண்ணெய். நம்ம தமிழ்நாட்டில் கடுகு அப்படின்றது ஒரு சாதாரண மசாலா மாதிரி தோன்றும். ஆனால் அதுல இருந்து வர்ற கடுகு எண்ணெய் கிட்டத்தட்ட ஒரு மருந்து மாதிரி வேலை செய்யும் அப்படின்னு பல ஆய்வுகள் சொல்லுதுங்க. இந்த கடுகு எண்ணெய் நமக்கு என்னென்ன நன்மைகள் தருது, யாரெல்லாம் பயன்படுத்தலாம், பக்க விளைவுகள் ஏதாவது இருக்கா, குழந்தைகளுக்கு சரியா, இதெல்லாம் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல தெளிவா தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி nalam 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கடுகு எண்ணெய் மற்ற எண்ணெய்களை போல எளிமையா கிடைக்கிற ஒரு பொருள்னு சொல்லலாம். ஆனா அதோடைய அடர்த்தியான திறனால நம்ம அதை பயன்படுத்துறதை தவிர்த்துட்டு இருக்கோம். ஆயுர்வேதத்தின்படி கடுகு எண்ணெயோட நன்மைகள் என்னென்னு இன்னைக்கு நம்ம முழுசா தெரிஞ்சுக்கலாம். இந்த கடுகு எண்ணெய் சமையலுக்கு உதவுமா அப்படின்னு நம்மள நிறைய பேருக்கு டவுட் இருக்குங்க. சுவையான உணவுகளை சமைக்க கடுகு எண்ணெயை அடிக்கடி பயன்படுத்துறது உண்டு. அது எடையை அதிகரிக்க செய்யும் அப்படின்றதால அதை தவிர்க்கிறதும் உண்டு. ஆனா இந்த கடுகு எண்ணெயை நீங்க சமையலுக்கு பயன்படுத்தலைன்னா கூட இந்த கடுகு எண்ணெய் சருமம், முடி, மூட்டு வலி போன்றவற்றுக்கு பல நன்மைகளை கொடுத்துட்டு இருக்கு. ஆயுர்வேதத்துல கடுகு எண்ணெயோட பயன்கள் என்னென்னு தெரியுமா? இது கபம் மற்றும் வாதத்தை குறைக்கவும் பித்தத்தை உயர்த்தவும் பயன்படுது. கடுகு எண்ணெய் எப்படி தயாரிக்கிறாங்க தெரியுமா? கடுகு விதை, அது கருப்பு அப்படி இல்லைன்னா மஞ்சள் நிறத்துல இருக்கும். அது நல்லா நசுக்கி அதுல இருந்து கடுகு எண்ணெய் தயாரிக்கிறாங்க. இந்தியா, பாகிஸ்தான், வங்காளம், காஷ்மீர் இந்த இடங்கள்ல அதிகம் பயன்படுத்தப்படுது. இயற்கையாவே ஒரு காரம் கலந்த மனமும் ருசியும் இதுல இருக்குங்க. இதுல அலில் ஐசோத்திக் சைனேட் அப்படின்ற ஒரு பொருள் காரணமா இது ஒரு துளி எடுத்தாலே தீவிரம் அதிகமா இருக்குங்க. கடுகு எண்ணெயில என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். Omega 3 fatty, omega 6, vitamin E, monounsaturated fats, antioxidants, antibacterial and antifungal compounds இருக்குங்க. இது காரணமா இது பல உடல் பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஒரு நாட்டு மருந்தா பார்க்கப்படுது. எலும்பு மற்றும் சரும தொற்று நோய்க்கு கடுகு எண்ணெயை பயன்படுத்துறாங்க. இது இயற்கையாவே ஒரு நல்ல வலி நிவாரணின்னு சொல்லப்படுதுங்க. இது அழற்சியை உடனே சரி செஞ்சு மூட்டுல இருக்கிற அசௌகரியத்தை குணப்படுத்தும். இதுல இருக்கிற அழற்சியை சரி செய்யும் திறனால உடல்ல ரத்த ஓட்டத்தையும் இது மேம்படுத்துங்க. இதை தினமும் வச்சு மசாஜ் செஞ்சு வந்தோம் அப்படின்னா மூட்டு கீழ்வாத வலிகளை குணப்படுத்தும். இதுல இருக்கிற ஆன்டி பாக்டீரியா திறனால இது சருமத்துல ஏற்படுற அரிப்பு, அலர்ஜி, தடிப்பு போன்றவற்றுக்கு நல்ல தீர்வை கொடுக்குது. கடுகு எண்ணெயில சக்தி வாய்ந்த பாக்டீரியா எதிர்ப்பு மற்றும் பூஞ்சை காளான் பண்புகள் இருக்கு. இது சரும ஒவ்வாமை எதிர்வினைகள் மற்றும் பிற நிலைமைகள் உட்பட பல்வேறு தோல் நோய்களுக்கு சிகிச்சை அளிக்க உதவுது. கடுகு எண்ணெய் ஒரு இயற்கை தூண்டுதலா இருக்கு. கடுகு எண்ணெய் சக்தி வாய்ந்த ஊக்கிங்க. இது இயற்கையான தூண்டுதல் திறனுடையதுன்னு சொல்லப்படுது. தூண்டுதல் அப்படின்றது நரம்பு மற்றும் உடலியல் மண்டல செயல்பாட்டின் எனர்ஜியை ஊக்குவிக்கும் நிலைன்னு சொல்லப்படுது. கடுகு எண்ணெயை உட்கொண்டோம் அப்படின்னா கல்லீரல் மற்றும் மண்ணீரல்ல உள்ள பித்தம் மற்றும் சௌரியமான சாற்றை வெளியேற்ற இது உதவியா இருக்கு. அது மட்டும் இல்லாம செரிமான மண்டலத்தை மேம்படுத்தி நமக்கு சத்துக்களை கொடுக்கும் இது உதவியா இருக்கு. கடுகு எண்ணெய் கூந்தல் வளர்ச்சியில தூண்டுதுங்க. கூந்தல்ல வறட்சி, உதிர்தல் மற்றும் பளபளப்பு இல்லாத கூந்தலுக்கு இது ஒரு நல்ல தீர்வை கொடுக்கும். ஆயுர்வேத நிபுணர்களின் கூற்றுப்படி கடுகு எண்ணெயில புரோட்டீன் மற்றும் ஒமேகா-3 கொழுப்புகள் நிறையவே இருக்குங்க. இது ரெண்டுமே கூந்தல் வளர்ச்சியை ஊக்குவிச்சு மேம்படுத்தும். மேலும் இதுல இருக்கிற ஆன்டி பாக்டீரியாக்கள் திறன் வழுக்கை விழுவது மற்றும் உச்சந்தலை பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கும். இதுல அரிப்புகளும் உள்ளடங்குங்க. கடுகு எண்ணெய் தேங்காய் எண்ணெயோட கலந்து மசாஜ் செஞ்சு வந்தோம் அப்படின்னா பொடுகு அகற்றி கூந்தல் வேர்களை வலிமையாக்கி கூந்தல் உருவை தடுக்கும், முடி உதிர்வதை குறைக்கும். இந்த கடுகு எண்ணெய் வெடிப்பு, நகங்கள் மற்றும் சரும ஆரோக்கியத்தை தருது. பாதங்கள்ல வெடிப்பு, நகங்கள்ல வெடிப்பு அல்லது தோல் உரிதல் போன்ற பிரச்சனைகள் குறிப்பா குளிர்காலத்துல இருந்துச்சுன்னா கடுகு எண்ணெயை தவிர்க்கலாம். பயன்படுத்துறது விரைவில் பலன் கிடைக்கும். கடுகு எண்ணெயில வைட்டமின் பி நிறைஞ்சிருக்குங்க. ஆரோக்கியமான சருமத்தை தக்க வச்சுக்கொள்ள உதவும். தூங்க செல்றதுக்கு ஒரு 15 நிமிஷம் முன்னாடி தேய்ச்சோம் அப்படின்னா சரும நிறத்திலும் நல்ல மாற்றம் கிடைக்கும். இது வயதான ஆரம்ப அறிகுறிகளின் சுருக்கங்கள் மற்றும் ஏஜிங் அறிகுறிகளை தடுக்கும். கடுகு ரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும். கடுகு எண்ணெயை வச்சு உடல் மசாஜ் செஞ்சு வந்தோம் அப்படின்னா ரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி சரும நிலை, தசை வலிகளை சீராக்கும். வியர்வை சுரப்பிகளை ஊக்குவிச்சு உடல்ல உள்ள தேவையில்லாத அழுக்குகளை வெளியேற்றும். இதுவும் இயற்கையாவே சுத்திகரிப்பு விளைவை கொண்டிருக்குங்க. இதை வயிற்றுல பயன்படுத்துறது போது சரும துளைகள் விரிவுபடுத்தி ரத்த ஓட்டத்தை ஊக்குவிக்குது. இந்த கடுகு எண்ணெயை தேய்ச்சோம் அப்படின்னா இன்ஸ்டன்ட் பிளட் சர்க்குலேஷன் அதிகரிக்கும். உடல் சூடு கிடைச்ச மாதிரி உணர்வு வரும். இதனால ஜாயிண்ட் பெயின், மசில் ஸ்டிஃப்னஸ் எல்லாமே குறையும். இதய ஆரோக்கியத்துக்கு நல்லது. நல்ல கொழுப்பு அதிகமா இருக்குங்க. கெட்ட கொழுப்பை குறைக்கும். இதய நோய்களுக்கான அபாயத்தை குறைக்குது. தோல் பிரச்சனைகளுக்கு மருந்தா இருக்குங்க. Eczema, dry skin, skin cracks, fungal infection, pimples இந்த கடுகு எண்ணெய் தடவினா இது எல்லாத்துக்கும் நல்ல பயனை கொடுக்கும். முடி வளர்ச்சிக்கு சிறந்தது. ஹேர் ரூட்ஸை ஸ்ட்ரென்த் பண்ணுது. டேண்ட்ரஃபை குறைக்கும். ஸ்கால்ப் இன்ஃபெக்ஷனை போக்கும். முடி அடர்த்தி, பிரகாசம் அதிகரிக்கும். குளிர், இருமல், மூக்கடைப்பு இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு நிவாரணியா இருக்கும். பாடி ஹீட்டை நேச்சுரலி அதிகப்படுத்தும். குழந்தைகளுக்கு வயிற்றுல மார்பிள தடவினோம் அப்படின்னா குளிர் சளி குறையும். ஜாயிண்ட் பெயின், ஆர்த்ரைட்டிஸ்க்கு நல்ல மருந்துன்னு சொல்லலாம். ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் இதில் இருக்குங்க. போனோட பெயினை ரெடியூஸ் பண்ணும். ஸ்வெல்லிங்கையும் ரெடியூஸ் பண்ணுது. மசாஜ் செஞ்சால் ஒரு சிறந்த எண்ணெய்னு இது சொல்லலாம். Baby massage, arthritis massage, blood circulation massage, postpartum women massage இது எல்லாத்துக்கும் இது பயன்படுத்தலாங்க. குக்கிங்கில் பயன்படுத்தினா என்ன ஆகும் தெரியுமா? ஃபுட் டைஜஷன் இம்ப்ரூவ் ஆகும். கேஸ், ப்ளோட்டிங் எல்லாத்தையுமே குறைக்கும். இன்ஃபெக்ஷன்ஸ் கில் பண்ணுது. பிளட் ப்ரெஷர் பேலன்ஸ் பண்ணுது. டயபெட்டிஸை கண்ட்ரோலுக்கு இது ரொம்பவே சப்போர்ட்டிவ் ஃபேட்டை கொடுக்குது. ஆன்டி பாக்டீரியல் மற்றும் ஆன்டி ஃபங்கல் பவர் இதில் இருக்குங்க. வெளிக்காயத்தை போக்குது. ஸ்கின் இன்ஃபெக்ஷனை தடுக்குது. Athlete foot, போன்ற ஃபங்கல் இஷ்யூஸை தவிர்க்குது. மஸ்கிட்டோ பைட்ஸ், இச்சிங் இது எல்லாத்தையுமே இது குறைக்க உதவியாக இருக்குது. வெயிட் லாஸ்க்கு சப்போர்ட் பண்ணுது. மெட்டபாலிசத்தை இன்க்ரீஸ் பண்ணி டைஜஷனை இம்ப்ரூவ் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் கொழுப்பு கரைய இது உதவியாக இருக்குங்க. இந்த கடுகு எண்ணெயை நாட்டு மருத்துவத்தில் பயன்படுத்தியிருக்காங்க. குளிர்காலத்தில் குழந்தைக்கு கடுகு எண்ணெயை மசாஜ் பண்ணியிருக்காங்க. முதுகு வலி, மூட்டு வலி போன்றவற்றை தவிர்க்கிறதுக்கு பயன்படுத்தியிருக்காங்க. சளி இருமலுக்கான செஸ்ட் ரப்பிங்கா இதை பயன்படுத்தியிருக்காங்க. தொண்டை வலிக்கும் பயன்படுத்தியிருக்காங்க. காது வலிக்கு லேசாக சூடாக்கி ஒரு துளி இட்டோம் அப்படின்னா காது வலி காணாமல் போயிருங்க. நரை முடியை தடுக்க உதவியா இருக்கு. இந்த கடுகு எண்ணெய் நம்ம எப்பெல்லாம் பயன்படுத்தலாம்? குக்கிங்க்கு, டீப் ஃப்ரைக்கு யூஸ் பண்ணலாம். சாட் பண்ணி அப்படி இல்லைன்னா ஸ்டிர் ஃப்ரைக்கு கூட ஓகே தான். ஆனால் அதிகமாக ஹீட் பண்ணக்கூடாது, ஸ்மோக் பாயிண்ட் அதிகமாயிடும். பாடி மசாஜ் டைரெக்டாக அப்ளை பண்ணால் ஓகே. குழந்தைகளுக்கு கெரியர் ஆயிலாக இது யூஸ் பண்ணலாம். கோகனட் ஆயிலோட மிக்ஸ் பண்ணி தடவுனா சூப்பராக இருக்கும். ஹேர் ஆயிலாக யூஸ் பண்ணலாம். கோகனட் ஆயிலோட மிக்ஸ் பண்ணினா சூப்பர் ரிசல்ட் கொடுக்கும். வீக்லி த்ரைஸ் இதை நம்ம யூஸ் பண்ணலாம், போதுமானது. ஸ்கின்க்கு யூஸ் பண்ணலாம். கொஞ்சம் அளவு மட்டும் பண்ணலாம். அலர்ஜி இருந்தால் அவாய்ட் பண்ணுறது நல்லது. என்னதான் இதில் இவ்வளோ நன்மைகள் இருந்தாலுமே இதுலேயும் சில பக்க விளைவுகள் இருக்கதா செய்யுது. என்ன தெரியுமா? அதிக ஹீட் ப்ராப்பர்ட்டி காரணமாக எல்லாருக்கும் இது பொருந்தாதுங்க. இது நம்ம அதிகமாக யூஸ் பண்ணால் பாடி ஹீட் அதிகரிக்கும், மவுத்க்கு அல்சர் ஏற்படும், ஒரு சிலருக்கு அசிடிட்டி, ஒரு சிலருக்கு ஸ்வெட்டிங் இன்க்ரீஸ் ஆகும், ஒரு சிலருக்கு அதிக அளவு எருசிக் அமிலம் டைஜஷன் பிரச்சனையை ஏற்படுத்தலாம். ஆனால் இந்திய கடுகு எண்ணெய், அதாவது WHO ஸ்டாண்டர்ட்ஸ்க்கு உட்பட்டது தாங்க. குக் பண்ணும்போது அதிக ஹீட் கொடுத்தா தீங்கு விளைவிக்கும். ஸ்மோக் பாயிண்ட்க்கு மேலே போனால் டாக்ஸின்ஸ் உருவாகும். ஸோ அதை தவிர்க்கிறது நல்லது. ஸ்கின் அலர்ஜிக்கு வாய்ப்பு இருக்குங்க. சிலருக்கு ரெட்னஸ், இச்சிங், இரிட்டேஷன் இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்கு முன்னாடி பேட்ச் டெஸ்ட் பண்ணிட்டு அதன் பிறகு நீங்கள் அதை யூஸ் பண்ணலாம். பேபிஸ்க்கு டைரெக்டாக அப்ளை பண்ணக்கூடாது, ரொம்பவே குறைவாக யூஸ் பண்ணணும். அதுவும் தேங்காய் எண்ணெயோட கலந்து மட்டும்தான் யூஸ் பண்ணணும். ப்ரெக்னென்ட் லேடிஸ், பிபி பேஷண்ட்ஸ்லாம் தவிர்க்கிறது நல்லதுங்க. டாக்டரோட அட்வைஸ் கேட்டதுக்கு பிறகு இதை நம்ம குக்கிங் ஆயிலாக பயன்படுத்துறது நல்லது. இந்த கடுகு எண்ணெயை நம்ம எப்படிலாம் வந்துட்டு தேர்வு செய்யலாம் தெரியுமா? Cold press, chemical free, dark yellow colour, strong smell, flow test, அப்படி இல்லைன்னா நல்ல பிராண்டடாக பார்த்து வாங்கலாம். ஒரு நாளைக்கு எவ்வளோ பயன்படுத்தலாம்? 2 டேபிள் ஸ்பூன் யூஸ் பண்ணுறது நல்லதுங்க. ஸ்கின்னுக்கு நம்ம ஃபேஸ்க்கு ஏற்ற அளவுக்கு யூஸ் பண்ணலாம். ஹேருக்கு ஒரு 2 to 3 times use பண்ணலாம். குழந்தைங்களுக்கு ரொம்பவே கம்மியாக யூஸ் பண்ணுறது நல்லதுங்க. கடுகு எண்ணெய் நூற்றாண்டுகளாக நம்ம ஊரில் ஒரு நாட்டு மருந்தாக பயன்படுத்தப்படுற ஒரு அற்புதமான சொத்து. சரியான அளவில் சரியான முறையில் பயன்படுத்தினா உடம்புக்கு நல்ல பலம் தரும். அதே நேரத்தில் அதிகம் அல்லது தவறான முறையில் பயன்படுத்தினோம் அப்படின்னா பக்க விளைவுகளும் இருக்குங்க. நீங்கள் இந்த கடுகு எண்ணெயை எதுக்காக பயன்படுத்துறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லிடுங்க. இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறேன்.